திருவண்ணாமலை கோயில், அதில் ஒரு சர்ச்சை, கோயிலில் சர்ச்சை இல்லை, ஆனால் அதில் வந்து சில சர்ச்சைகள் கொஞ்ச நாளாகவே போயிட்டுருக்கு. என்னென்னா, அங்கே உள்ளூர் பக்தர்கள் போய் வழிபட முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. வேற்று மாநிலங்களிலேருந்து வரவங்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம் கொடுக்குறார்கள்னு ஒரு பக்கம். அப்புறம் அதை சுற்றி வந்து வணிக வளாகம் கட்டுறதுக்கு ஹெச்ஆர்என்சி முற்பட்டதுக்கு அதற்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தது, இது ஒரு பக்கம்லாம் இருந்தால் கூட, இப்போ இன்னொரு சர்ச்சை என்ன வந்திருக்குன்னா, அந்த ஐந்தாம் பிரகாரத்தில் இரண்டு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உட்காந்து அவங்க பேக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து ஒரு அசைவ உணவு சாப்பிட்ருக்காங்க. இது என்ன கோயிலில் வந்து, அதுவும் திருவண்ணாமலையில் வந்து இந்த கோயில் வளாகத்திலேயே இப்படி அசைவ உணவு சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி பக்தர்கள் போய் ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண, அவங்க அங்கே ஊழியர்கள் வந்து இவங்களை கேட்டு இவங்களை போலீஸில் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்கிட்ட அழைச்சிட்டு போனோடனே அவங்க விசாரணை பண்ணாங்க, நீங்கள் யார் என்ன அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து வீடியோவாக வந்து வைரலாக இருக்குது, தினமலர் போன்ற செய்தி இதில் வந்திருக்குது. இந்த செய்தியை போட்டதே தவறு அப்படின்னு சொல்லக்கூடிய சோகால்டு ஜேர்னலிஸ்ட் எல்லாம் கூட சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத பூதாகரமாக இந்த செய்தியை ஆக்குகிறார்கள், குறிப்பாக இந்த இந்துத்துவம். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில செய்தி பத்திரிகையை சொல்லி ஜாதி வன்மத்தோடு எழுதுறதை பார்க்குறோம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அறநிலைத்துறை தன்னுடைய பணிகளை செய்வதே இல்லை, கேவலமாக கோயில்களை நிர்வாகம் செய்கிறது என்று நான் பார்க்கிறேன். அதாவது அறநிலைத்துறைகளை எதுல வேலை கிடையாதுன்னா, ஆகமத்துல வேலை கிடையாது, கோயில் பூஜைகள்ல வேலை கிடையாது, எந்தெந்த மாதிரி உற்சவம் நடத்தணும்னு சொல்லத்துக்கு அறநிலைத்துறைக்கு தகுதி கிடையாது. ஆனால் நான் தான் நிர்வாகம், அந்த நிர்வாகத்துக்காக உன்னுடைய வருமானத்திலேருந்து இத்தனை சதவீதம் நான் கையில் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லக்கூடிய அறநிலைத்துறை. ஏன்னா நிர்வாகத்துக்குன்னு இத்தனை பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. அப்ப என்ன நிர்வாகம் பண்ணினார்கள்?
Four percent auditing fees,
Ah auditing fees four percent, maintenance fees அடுத்தது, இப்படி எல்லாம் தனித்தனியா எடுத்துட்டு என்ன நிர்வாகம் பண்ணியிருக்காங்க? இப்ப பாருங்க, ஒரு ஹிந்து, அதாவது ஆகம கோயில்களில் நான் வெஜிடேரியன் கிடையாது என்பது ஸ்தாபிக்கப்பட்ட ஆகமம். நாம வந்து அசைவ உணவுக்கு எதிரானவர்கள் கிடையாது.
அதுவும் ஒரு ஃபுட் கல்ச்சரில் இருக்குது.
அது ஒரு ஃபுட் கல்ச்சர். அதாவது இந்தியா மாதிரி ஃபுட் டைவர்சிட்டி உலகத்துல எதுவுமே கிடையாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஃபுட் டைவர்சிட்டியில அசைவத்துக்கு பெரிய பங்கு இருக்கு. அதையும் நீங்க இல்லை என்று சொல்ல முடியாது. அதுல உங்களுக்கு எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ புராண கதைகள்ல அதுக்கான எடுத்துக்காட்டுகளும் இருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது.
ம்
ஆனால் ஆகம கோயில்களில் அசைவத்துக்கு இடமில்லை என்பது ஆகமம், முடிஞ்சு போச்சு. அப்போ திருவண்ணாமலை ஆகம கோயில், இப்போ உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு, ஆகம கோயில்களை நீங்க பட்டியல் கொடுங்கன்னு கேட்டிருக்கு. இன்னும் பட்டியல் போகல. அந்த கோயில்ல எப்படி அசைவ உணவு ஒருத்தர் உண்டார்கள், எப்படி உள்ள போனாங்க? அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, நான் வழக்கமா சாப்பிடுவேன். ஏன்னா சாப்பிடறதுக்கு இடம் இல்லையான்னு கேட்கிறேன். பிரகாரத்துல உட்கார்ந்து வழக்கமா சாப்பிடுவேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, முதல் விஷயம் சொல்லக்கூடிய ஆளுக்கும் மனசாட்சி இல்லை. நாம் ஒரு கோயில் பிரகாரம் இருக்கோமே, கோயில்ல ஏன்னா பக்தர்கள் சொல்லுகிறார்கள்னா, அதாவது இந்த இது சொல்லுவாங்க பாருங்க, இந்த தீர்த்தக்கரை பாவின்னு ஒரு வார்த்தை உண்டு. எல்லாரும் ராமேஸ்வரத்துக்கு கோயிலுக்கு போவான், ராமேஸ்வரத்துல இருக்கவன் வருஷம் என்னைக்குமே போயிருக்க மாட்டான். அந்த மாதிரி தீர்த்தக்கரை பாவின்னு ஒரு வார்த்தை உண்டு. நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தால் அங்கிருந்து சாப்பிட மாட்டோம். சாப்பிட்றாரு. ஏன் சாப்பிட்றாரு? ஒரே காரணம், திராவிட மாடல் ஆட்சியில் எந்த அளவுக்கு நீதி நெறி கீழே விழுந்திருக்குங்கிறது தான் இதை காமிக்கும். அடுத்தது இப்ப அவர் சொல்றாரு, நான் வழக்கமாக சாப்பிடுவேன். வழக்கமாக சாப்பிடுறதுக்கு எப்படி அப்போ இந்து அறநிலைத்துறை அனுமதிச்சுட்டு இருந்தது? எத்தனை நாள் இந்த தவறு நடந்து கொண்டிருந்தது?
அது என்ன பிரகாரம் வந்து ஃபுட் கோர்ட்டா என்னன்னு அது தெரியல.
ஆஹ் பிரகாரம் என்ன ஃபுட் கோர்ட்டா? பல கோயில்கள்ல பிரசாதம் கொடுத்துட்டு இங்க சாப்பிடக்கூடாதுன்னு எழுதி போட்டிருப்பாங்க, இங்க கையை விளக்க கூடாதுன்னு எழுதி போட்டிருப்பாங்க. எங்க கொடுக்கணும் எங்க சாப்பிடணும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஒரு நீதி இருக்கு. அது இல்லை.
நம்ம அங்க விற்கிற பிரசாதத்தின் மீதே கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். இது தினமும் நைவேத்தியம் செய்யப்பட்டதா, வெளியில இருந்து செஞ்சு கொண்டு வரீங்களா, மடப்படையில் செய்ததான்னு கூட கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை இல்லை ஸ்ரீரங்கத்துல இப்ப அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. நீங்க திருப்பரங்குன்ற பிரச்சனை எங்கெங்க ஆரம்பிச்சது? இந்த நவாஸ்கனி எம்பி நான் அங்க போய் சாப்பிட்டுட்டு நான் இந்த இடத்துல இதை இந்த இடத்தில் இதை சாப்பிட்டேன்.
ஆமா, இடத்தில்
நாம் என்ன சொல்றோம்? கோயில் மட்டும் புனிதம்னு சொல்லலை, அந்த கோயில் ஸ்தலமே புனிதம், அந்த இடமே புனிதம்னு சொல்ல. சபரிமலை இருக்கு, நீங்க பம்பைக்கு மேல பம்பையிலேருந்து ஏறினா அந்த ஐந்து மலை இருக்கு. எங்கேயும் நீங்க நான் வெஜிடேரியன் சாப்பிட முடியாது, முடியாதுன்னா முடியாது. கேரளா அரசாங்கம் தான் கம்யூனிஸ்ட் இருந்தாங்க, பம்பை கேரளா என்ன ஸ்டாலா போட்டிருக்காங்க? போடுறது இல்லை. வடக்கு மாநிலங்கள்ல வட மாநிலங்கள்ல பல கோயில் நகரங்கள்ல இந்த இடத்துல நான் வெஜிடேரியன் கிடையாது என்று உத்தரவு பிறப்பித்திருக்க அந்த பஞ்சாயத்து, டவுன் பஞ்சாயத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாமளே என்ன சொல்றோம்? ராமேஸ்வரம் புனித நகரம் என்று அறிவிக்கப்பட வேண்டும். எப்ப அறிவிக்கப்பட்டாங்களோ அப்ப அங்க இது என்மை கிடையாது. அதாவது நகரத்துல வசிக்கிறவங்க சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை. ஏனென்றால் கோயில் சார்ந்த குடி, குடி சார்ந்த கோயில், இதுதான் நம்மளுடைய பண்பாடு. இன்னைக்கு யாரோ உள்ள போறாங்கிறதுனால அவனுக்கு சாப்பிட்ற ரைட்டு கிடையாது. அன்னைக்கு அந்த ரதவீதி மாட வீதிகளில் சாப்பிடுபவர்கள் அன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு ரத வீதி மாட வீதியில கடையை வைத்து கொண்டு நீங்க சாப்பிடுவேன்னு சொன்னா அது அடுத்த அயோக்கியத்தனம். ராமேஸ்வரத்துல அப்படி மேற்கு பிரகாரத்தில் உள்ள வரும்போது இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து அதுக்கப்புறம் வெளியேற்றப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. பழனியில பழனி மலைக்கு ஏறுற இடத்துல கடைகள் வைத்திருந்தார்கள், இஸ்லாமியர்கள் கடைகள் வைத்திருந்தார்கள்.
மாமிச உணவு வேணும்னே சாப்பிட்டு அது பெரிய இஷ்யூ ஆனது.
உள்ள போய் அவங்க மாமிசம், நான் கடை வச்சிருக்கேன், எங்க போய் சாப்பிடுவேன், இங்கே தான் மத்தியானம் நான் கடையை மூட முடியாது, இங்கே வந்து சாப்பிடுவேன் என்று சொன்னார்கள். அப்புறம் நிர்வாகம் தலையிட்டது, கோர்ட்டு தலையிட்டது. இன்னைக்கு அந்த மலைப்பாதையில் கடைகளே கிடையாது, அது வர்த்தக ஸ்தலம் கிடையாது, அங்கே அது நடந்தது. இப்ப திருவண்ணாமலையில நடந்துட்டு இருக்கு. இது எல்லா இடத்துலையும் எப்படி அறநிலைத்துறை ஒரே பேட்டர்ன்ல ஏன் நடக்குது? இதுதான் என்ன கேள்வி. அப்ப அறநிலைத்துறை இதை கண்டுகொள்வதில்லை. இந்து தானங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டா என்னங்க, இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை விட எதுவும் பதில் கிடையாது. இது
அதுக்கப்புறம் சைவம் வெர்சஸ் நான்வெஜ்னு பிரச்சனையை கொண்டு வந்துடலாம்.
உடனே இது வந்து சைவம் சாப்பிடக்கூடாதா, அசைவம் சாப்பிடக்கூடாதா, அசைவத்தை சாமிக்கு படைக்கவில்லையா? அசைவத்தை சாமிக்கு படைக்கிறோம், யாரு இல்லைன்னு சொன்னா. ஆனால் எங்கே, எந்த கோயில்களில் என்பதுதான் இப்ப கேள்வி. அதனால அறநிலைத்துறை பெரிய தப்பு பண்ணியிருக்கு. தப்பு மட்டும் இல்லை, இந்த தப்பை தெரிந்தோ தெரியாமலோ இதுகாரும் என்கரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கு, ஊக்குவித்து வந்திருக்கிறது. இது ரொம்ப மோசமான பழக்கம்.
இல்லை, இதை சுட்டி காட்டக்கூடிய பத்திரிகையே ஒருத்தர் விழுந்து பிரான்றாரு, சீனியர் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு சமூக.
இல்லை, அந்த பத்திரிகையாளருக்கு நான் ஒரு தான் ஒரு கேள்வி தானே கேட்பேன். அந்த பத்திரிகையாளர் இருந்து எப்போதுமே ஆன்டி ஹிந்து தான், ஆன்டி ஹிந்து, ஆன்டி பிஜேபி. அவர் துக்ளக் பத்திரிகையிலேருந்து வெளியில வந்ததுக்கு காரணமே ஜெயேந்திர சரஸ்வதியினுடைய மர்டர் கேஸில் அவர் நினைச்ச மாதிரி எழுத முடியவில்லை என்பதுதான். இவங்க நினைச்சதெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு பத்திரிகை இருக்க முடியாது, உங்க கற்பனையில அங்க வர முடியாது. எது பிரச்சனை, எது உண்மையோ அதைத்தான் எழுத முடியும். எழுத வந்துட்டு இது எப்படி அப்படின்னு நீங்க எழுதணும்னா, அதே பத்திரிகையாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது, அந்த கோ பள்ளிவாசலுக்கு உள்ள வேண்டாங்க, பள்ளிவாசலுக்கு வெளியே அந்த தெருல ஒரு பன்றிக்கறி இருந்தா இவர் ஒத்துக்கொள்வாரா?
அந்த தெருவில் எங்கோ ஒரு ஓரத்தில் போர்க் ஸ்டால் இருந்தால் எப்படி ஏற்றுப்பாங்க?
எதுக்க மாட்டாங்கல்ல. எல்லாருக்கும் அதே தாங்க சார். போர்க் ஸ்டால் வேண்டாம் சார், நீங்க மசூதி இருக்கிற இடத்துல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமே போகக்கூடாதுங்கிறீங்களே. ஆ, அவருக்கு உருவமே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம், காது மட்டும் இருக்கா கேட்கறதுக்கு?
ம்
எனக்கு புரியல இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறதுக்கு. அப்ப இவர்கள் குதர்க்கமா பேசுறதுனால நாம குதர்க்கமா பேச வேண்டிய அவசியம் வருகிறது. அப்ப என்ன பிரச்சனை? இவர்களுக்கெல்லாம் ஒரு சார்பு, அதாவது இவரைத்தான் திமுக அரசை தூக்கி போய் அரெஸ்ட் பண்ணி போய் கடைசியில எல்லாரும் போய் கெ கெஞ்சி கூத்தாடி வெளியில கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறம் அறிவு வந்திருக்கணும்.
வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குது? ஒரே வெறுப்பு, உச்சங்கால உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிராமண துவேஷம் அப்படியே இருக்கு. வேற எந்த காரணமும் கிடையாது. அது இந்து துவேஷமாக, அது மோடி துவேஷமாக, அது இந்திய துவேஷமாக முழுக்க மாறி இருக்கிறது. இதுதான் அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது. நல்ல வேளை துக்ளக் பத்திரிகை பிழைச்சதுன்னு நினைக்கிறேன் அவர் வெளியில வந்ததுனால. அதனால இந்த மாதிரி பத்திரிகையாளர்களை வைத்து கொண்டு இதுதான் ஸ்டாண்டர்ட்னு சொல்ற ஒரு பைத்தியக்காரத்தனம் கிடையவே கிடையாது. இந்த கேஸ் இது வந்து செய்தி, முக்கியமான செய்தி. வெளியிட்ட பத்திரிகைகளுக்கு நன்றி, இதை கண்டித்த ஒவ்வொரு ஆன்மீகவாதிகளுக்கும் நன்றி. இதை போடக்கூடாதுன்னு சொல்ற பத்திரிகையாளர்கள் யாரு என்றால், இந்த மாற்றத்துக்கான ஊடகவியலாளர் சங்கம்னு சொல்லிக்கிட்டு என் தட்டு என் உணவு, என்ன மாட்டிறைச்சி தமிழன் உணவு என்று பிதற்றி கொண்டிருந்த தமிழ் விரோத பத்திரிகையாளர்கள் தான்.